பத்திரிகையாளர்களை சந்திப்பது என்பது ஒரு ஆட்சியாளருடைய கடமை. சந்திக்கிற துணிச்சல், தெம்பு, திராணி மன்மோகன் சிங்குக்கு இருந்தது. இந்த வாய்ச்சொல் வீரருக்கு அது இல்லைங்கிற. மக்களுக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, நாட்டு எல்லைக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லைப்படை வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு நிலைமை வருமானால் அது கையாலாகாத ஆட்சி என்று பொருள். உடனடியாக அவர்கள் சூடு சொரணை இருக்குமானால் ஆட்சியை ராஜினாமா செய்துவிட்டு போகணும். அப்புறம் இன்னொன்று போற போக்கில் ஒன்று சொன்னீங்க, பாகிஸ்தான்காரெல்லாம் இங்கிருந்து ஓடி போகணும்னு சொன்னாங்கன்னு. அவருக்கு அத்வானி மேல கோபம். அத்வானி பிறந்து வளர்ந்தது பாகிஸ்தானுக்குள்ள, அவரை அனுப்புறதுக்காக சொல்லியிருக்கிறார். அதை விட்டுருவோம். இது ஒன்றும் இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்சு வந்து யாராவது அங்கே இருக்கிற அதிபர் வீட்டில் ஒரு கல்யாணம்னா கூப்பிடாமலே இங்கேருந்து போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தவங்க யாராவது உண்டா? இப்போ இருக்கிற இவர் தானே பாகிஸ்தான்காரெல்லாம் ஓடணும்னு சொல்கிற மோடி தானே சாப்பிட்டது மட்டும் இல்லை, அவருடைய மனைவிக்கும் மகளுக்கும் அவங்களுக்கெல்லாம் இங்கேருந்து பட்டு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இவங்க போய் பிரியாணி சாப்பிடலாம், விருந்து உண்ணலாம், அதெல்லாம் வந்து தேசபக்தி. ஆனால் மற்றவங்க எதுவும் பேசினாலும் அவங்கெல்லாம் தேச துரோகி.
இந்தியா வந்து பாகிஸ்தானை தாக்கலாம், பாகிஸ்தான் வந்து ரொம்ப அச்சத்தில் இருக்குன்னு தான் தொலைக்காட்சிகள் நம்ம பார்க்குறோம். இது போன்ற செய்திகளை எப்படி பார்க்குறீங்க?
இது சிரிப்பதை தவிர ஒரு வழி இல்லை. இந்த நாட்டை ரெண்டா உடைப்பதை தவிர ஒரு வழி இல்லை. இந்திரா காந்தி முடிவு செய்கிற போது இந்த மாதிரி அறிக்கை விடலை, பேட்டி கொடுக்கல, கித்தாப்பா பேசல, ஒரே அடி பங்களாதேஷ் தனியா பிரிச்சாங்களா? இவன் வெறும் பேசிக்கிட்டே மட்டும்தான் இருக்கான். சிலரை சில காலம்தான் ஏமாற்றலாம், எப்போதும் எல்லாரும் ஏமாற்றி விட முடியாது. ஒரு காலகட்டத்துக்கு பின்னாலே இந்த மக்களுக்கு கோபம் வந்தால் அதனுடைய எதிரி விளைவு எப்படி இருக்குன்னா நான் ஹிட்லரையும் ராஜபக்சே, முசோலினி அவங்கெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த அரசியல் பிரமுகர் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த பகல்காம் தாக்குதல் நடைபெற்று 10 நாட்களுக்கு மேலாகுது. அது சரியான பாதுகாப்பு இல்லாத சூழலில் தான் அது போன்ற சம்பவங்கள் நடைபெறுதுன்னு எதிர்க்கட்சிகள் முதல்ல குற்றம் சாட்டுறாங்க. இப்போ அந்த தாக்குதல் முன்னிட்டு சரியான பதிலடி இன்னும் ஒன்றிய அரசு கொடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. தினமும் வந்து ஒரு பதட்டமான சூழலே இருப்பதாகவே நம்ம தொலைக்காட்சிகளில் பார்க்குறோம். ஆனால் இன்னும் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்கலை, தீவிரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு புறத்தில் அந்த தாக்குதலில் உயிரிழந்தவங்க அந்த கடற்படை அதிகாரியுடைய மனைவி சொல்கிறாங்க, இந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் காஷ்மீர்கள் மீதும் அந்த பொய் அவதூறு பரப்பப்படுவது நாங்கள் விரும்பலை, அமைதி தான் விரும்புகிறோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு புறத்தில் நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள்லாம் வெளியேறணும்னு சொல்லி ஒன்றிய அரசு உத்தரவிடுது. இந்த விவகாரங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை ஒரே கோணத்தில் பார்த்தால் உண்மை புரியாது. ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று, இப்படிப்பட்ட தாக்குதல் யார் ஆட்சியில் நடந்தாலும் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்காது என்று சொல்ல முடியாது. நடக்கலாம். நடக்கிற போது அவர்கள் எப்படி நடவடிக்கை எடுத்தார்கள் அல்லது எடுப்பார்கள் என்பதை வைத்து தான் நம்ம விமர்சனம் பண்ண முடியும். இவன் ஒரு நடந்த சம்பவம் ஒன்று வரலாற்று சம்பவத்தை சொல்கிறேன். இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஓராண்டுக்கு முன்பாக மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கிற போது இதே போல ஒரு தாக்குதல் நடந்தது. தாக்குதல் நடந்த உடனேயே மாலையில் உடனடியாக பத்திரிகையாளர்களை அழைத்து அவரிடம் சந்தித்து பிரதமர் அதற்கான விளக்கங்களை சொன்னார்.
ஆனால் இன்றைய பிரதமர் இதுவரை எத்தனை ஒரு வாரம் பத்து மேலாச்சு, இன்னமும் பத்திரிகையாளர்களை சந்திக்கல, பதிலும் சொல்லலை.
பீகார் மேடையில் பேசுகிறார்ல,
மேடையில் பேசுறது வேற, பத்திரிகையாளன் சந்திக்கிறது வேற, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
பதிலடி கண்டிப்பாக உண்டு.
இல்லை
உலகத்தின் எந்த மூலைக்கு போனாலும்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நான் சொல்றதா உங்களுக்கு புரியல. பத்திரிகையாளர்களை சந்திப்பது என்பது ஒரு ஆட்சியாளருடைய கடமை. சந்திக்கிற துணிச்சல், தெம்பு, திராணி மன்மோகன் சிங்குக்கு இருந்தது. இந்த வாய்ச்சொல் வீரருக்கு அது இல்லைங்கிற. அது இன்னொன்று அடுத்து நான் சொல்ல போறதா இப்போ ரொம்ப முக்கியமானது. அதை சந்தித்து அதற்கு விளக்கத்தையும் பத்திரிகையாளர் சொன்ன, அப்படி சொல்லுகிற போது ஒருவர் சொன்னார், ஒரு ஆட்சியில் மக்களுக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, நாட்டு எல்லைக்கு பாதுகாப்பு தர முடியவில்லை, காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லைப்படை வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற ஒரு நிலைமை வருமானால் அது கையாலாகாத ஆட்சி என்று பொருள். அப்படிப்பட்ட கையாலாத ஆட்சி தான் இன்றைக்கு மன்மோகன் சிங் தலைமையில் நடக்கிறது. உடனடியாக அவர்கள் சூடு சொரணை இருக்குமானால் ஆட்சியை ராஜினாமா செய்துவிட்டு போகணும். இப்படி சொன்னவர் யார் தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஐயா நரேந்திர மோடி தான். அவர் சொன்னதை இப்போ செய்யும் நம்ம கேட்கிறோம். இது ஒரு பக்கம். அப்புறம் இன்னொன்று போற போக்கில் ஒன்று சொன்னீங்க, பாகிஸ்தான்காரெல்லாம் இங்கேருந்து ஓடி போகணும்னு சொன்னாங்கன்னு. அவங்க சொன்னது உங்களுக்கு புரியல. என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தானில் பிறந்து வந்தவெல்லாம் பாகிஸ்தான் சொல்றாரு. அவருக்கு அத்வானி மேல கோபம். அத்வானி பிறந்து வளர்ந்தது பாகிஸ்தானுக்குள்ள, அவரை அனுப்புறதுக்காக சொல்லியிருக்கிறார். அதை விட்டுருவோம். அடுத்து இந்த பாதுகாப்புனா என்னவென்றே புரியாம பல பேர் பேசுறாங்க. நான் எளிமையான ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களை போல நகர்ப்புறத்தில் இருக்கிறவன் இல்லை, என்ன மாதிரி கிராமப்புறத்தில் சும்மா ஆடு மாடு மேய்க்கிறவங்க கூட இன்னைக்கெல்லாம் டிவி பார்க்கறது சாதாரணமான விஷயம். எங்கேயோ 5000 மைலுக்கு அப்பால கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருப்பான். அதை பார்க்க இங்கே சொல்ல, என்னடா பவுன்சர் பால டோனி இப்படி அடிக்கிறான், ரைட்டில் அடிச்சிருந்தா நேரம் சிக்ஸர் ஆயிருக்கும்டா அப்படின்னு சொல்கிற காலம். அவன் விளையாண்டுக்கிட்டு இருக்கிற போதே சொல்றது. நான் இதை சொல்வதற்கு காரணம் புரிவதற்காக. விஞ்ஞானம் அப்படி மாறி இருக்கிறது. எங்கோ நிலவுக்கு பல ஆயிரம் மைல்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நிலவுக்கு இங்கேருந்து ஆள் அனுப்புறவனை இங்கிருந்து பார்த்து மானிட்டர் பண்றான், ரைட்ல கால் வை, லெப்ட்ல கால் வைன்னு. இப்படி மாறிவிட்ட விஞ்ஞானத்தில் எல்லையில் அந்த பாதிக்கப்பட்ட இடத்திற்கும் எல்லைக்கு 250 கிலோமீட்டர் இருக்கு. அதை பார்வையிடுவதற்கு மனுஷன் மட்டும்தான் நேரில் பார்க்கணுங்கிறல்ல. ராஜீவ்காந்தி புண்ணியத்தில் அட்வான்ஸ் டெக்னாலஜி எல்லாம் நம்ம இந்தியாவுக்கு வந்துருச்சு. வல்லரசிடம் இல்லாத டெக்னாலஜி எல்லாம் சேட்டலைட் மூலமாக அதை கண்காணிக்க கூட முடியாத துப்பில்லாத இந்த ஆட்சி. சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமாவது அவன் திரும்பி 250 கிலோமீட்டர் போயிருக்கணும்ல, அப்பவாவது குறைஞ்சபட்சம் சேட்டலைட் மூலமா கண்காணிச்சிருந்தா இந்நேரம் அது பிடிச்சிருக்கலாம்ல. ஒரு பாகிஸ்தான ஒழிய எல்லாம் சொல்றாங்க. நான் கேட்கிறேன், இது ஒன்றும் இந்தியாவில் சுதந்திரம் அடைஞ்சிருந்து யாராவது அங்கே இருக்கிற அதிபர் வீட்டில் ஒரு கல்யாணம்னா கூப்பிடாமலே இங்கேருந்து போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தவங்க யாராவது உண்டா?
இப்ப இருக்கிற இவர் தானே பாகிஸ்தான்காரெல்லாம் ஓடணும்னு சொல்றார். மோடி தானே முன்னால் போய் எங்கள் வீட்டில் சாப்பிட்டது மட்டும் இல்லை, அவருடைய மனைவிக்கும் மகளுக்கும் அவங்களுக்கெல்லாம் இங்கிருந்து பட்டு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. இவங்க போய் பிரியாணி சாப்பிடலாம், விருந்து உண்ணலாம், அதெல்லாம் வந்து தேசபக்தி. ஆனால் மற்றவங்க எதுவும் பேசினாலும் அவன்லாம் தேச துரோகி. இந்த இரட்டை பார்வை இருக்கு. இந்த பார்வையோடு இருக்கிற இந்த ஆட்சியாளர்களை பற்றி மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது மத பிரச்சனை என்று சொன்னால் அவனுக்கு மதம் பிடித்திருக்கிறது, சொல்லுகிறவனுக்கு. பிறப்புக்கு நாம் காரணம் இல்லை, இறப்பு நம் கையில் இல்லை. இந்த அடிப்படை தத்துவத்தை புரியாமல் தங்களுடைய அரசியல் அரிப்பை தீர்த்து கொள்வதற்காக மதத்தை ஒரு கருவியாக மத்தியில் ஆளுகின்ற பாஜக அதன் தலைவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பது என்னுடைய வன்மையான குற்றச்சாட்டு.
ஒரு இடத்துல தாக்குதல் நடந்திருக்காங்க, ஒரு சிலர் செய்த தவறுக்காக இப்போ ஒட்டுமொத்த பாகிஸ்தானியர்களும் வெளியே போங்கன்னு சொல்லும் பொழுது இங்கே திருமணம் முடிந்து பல பேர் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது டெய்லி தொலைக்காட்சியில் பார்க்குறோம், என்னுடைய குழந்தை எங்கே இருக்கு, நான் எப்படி போகேன், இது போன்ற விமர்சனங்கள்லாம் வருது இல்லை, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் நான் திரும்பி அதாங்க, வேற வழியே இல்லை உங்களுக்கெல்லாம் புரிய வைக்கிறது. பகல்காம் என்பது அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர்ல ஒரு முக்கியமான சுற்றுலா தலம், சரியா? அது பாகிஸ்தான் எல்லையிலிருந்து 250 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. அந்த சுற்றுலா தலத்தில் வருஷத்திலே இந்த 3 மாசம் தான் வெளியே மக்களே போவாங்க, மற்றபடிலாம் இந்த உள்ளூர்காரங்க மட்டும்தான் இருப்பாங்க. எதற்காக குறிப்பா சொல்லணும்னா, மற்ற நாள்ல இல்லைன்னா கூட தப்பு தான், ஆனாலும் அதை விட சுற்றுலா பயணிகள் வருகிற போது பாதுகாப்பு கொடுக்காது யாருடைய குறைபாடு? கங்கனா ரணாவத்துக்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க உங்களுக்கு தெரியுமா? கங்கனா ரணாவத்துக்கு கொடுக்கிற இசட் பிரிவு பாதுகாப்பு இருக்கு, அந்த ஒரு பாதுகாப்பாவது பகல்காம்ல கொடுத்திருந்தா இந்த விபரீதம் நடந்திருக்காதே. தமிழ்நாட்டில் பாஜகன்னு சொல்லிட்டு ரோட்ல திரியிற அவ்வளவு பேருக்கும் பாதுகாப்பு போடுறீங்களே, எதுக்கு போடுறீங்க? காஷ்மீர் சுற்றுலாத்தலமாக இருக்கிற பகல்காம்ல ஒரு ராணுவ வீரர், எல்லைப்படை வீரன் கூட கிடையாது. ஏன் காவல்துறை அதிகாரி கூட கிடையாது? உடனே இவங்க எப்படி திசை திருப்புறாங்கன்னா, அங்க ஒரு மாநில ஆட்சி இருக்குல்ல, சட்ட ஒழுங்கு பராமரிப்பது யூனியன் டெரிட்டரியில மத்திய அரசு தான், இது இவர்கள் கையில தான் இருக்கு. இதை அவர்கள் முறையாம செய்யாமல் மற்றவர்கள் மீது பழியை போட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். மக்கள் மடையர்கள் அல்ல, உங்களை தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதை போலவே கடந்த காலத்திலே செய்த ஹிட்லர், கடந்த காலத்திலே செய்த ராஜபக்சே, இவர்களுக்கெல்லாம் என்ன முடிவு வந்தது? அது உங்களுக்கும் விரைவில் வரும்.
தொடர்ச்சியாக இப்போ அவசர கூட்டம் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அடுத்தடுத்து இந்த முப்படைகளும் தயார் நிலையில இருக்க சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பு, எந்நேரத்திலும் வார் வரலாம், இந்தியா வந்து பாகிஸ்தானை தாக்கலாம், பாகிஸ்தான் வந்து ரொம்ப அச்சத்தில் இருக்குன்னு தான் தொலைக்காட்சிகள் நம்ம பார்க்குறோம். இது போன்ற செய்திகளை எப்படி பார்க்குறீங்க?
இது சிரிப்பதை தவிர ஒரு வழி இல்லை. உலகமே எதிர்த்த போது பாகிஸ்தான் நம்மிடத்தில் சரியா இல்லைன்னு சொன்னோன்னே, இது இந்த நாட்டை ரெண்டா உடைப்பதை தவிர ஒரு வழி இல்லை இந்திரா காந்தி முடிவு செய்யற போது இந்த மாதிரி அறிக்கை விடலை, பேட்டி கொடுக்கல, கித்தாப்பா பேசல, ஒரே அடி பங்களாதேஷ் தனியா பிரிச்சாங்களா? உலகமே ஏற்றுக்கொள்ளவில்லை. வல்லரசுகள் கூட பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்த போது அதை மீறி உருவாக்கின, பேசாமல் சொல்லாமல் பேட்டி கொடுக்காமல் உரையாற்றாமல் அந்த காரியத்தை செய்தது இந்திரா காந்தி. இவன் வெறும் பேசிக்கிட்டே மட்டும்தான் இருக்கான்.
ஒன்னும் செய்யலையே. இது எதற்காக? நீங்க இதெல்லாம் ஒரு ஆழ்ந்த ஒரு உளவியல் இருக்கிறது. இந்த உளவியலுடைய பிதாமகன் வந்து ஹிட்லர். அவன் அந்த காலத்திலே சொல்லிட்டு போறான், நீ மக்களை எப்போதும் பதட்டத்திலேயே வைத்திருக்கணும், அப்பதான் அவன் அந்த பிரச்சனையே பேசிக்கிட்டு இருப்பான், உன்னுடைய ஆட்சி நிர்வாகத்தை பத்தி கவலைப்பட மாட்டான். பதட்டம் இல்லாம யதார்த்த நிலையில் அவன் இருந்தா அது என்னாச்சு இது என்னாச்சு எனக்கு ஏன் அந்த உதவி பண்ணல அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவான். அது உனக்கு பெரிய பிரச்சனையா போகும். அதனால் எப்போதும் அவனை பதட்டத்திலேயே வைத்திரு. பாகிஸ்தானோட போர் தொடுக்கணும்னா உங்களுக்கு ஏதாவது பாகிஸ்தானோட சண்டை போட போறேன்னு முன்னாலே அறிவிச்சுட்டா போவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, திருச்சியில 10 பாகிஸ்தான்காரன் இருக்கான், அவனை பிடிக்கிறதுக்காக அதிரடிப்படை சென்னையிலிருந்து புறப்பட்டது அப்படின்னு டிவியில நியூஸ் வந்தா அதை விட முட்டாள்தனமான ஒரு அறிவிப்பு இருக்க முடியாது. நீ சண்டை போடுறதுன்னு முடிவு பண்ணா தாக்குதல் அது வேற. கற்காலத்துல மாதிரி வாளும் வேலும் எடுத்துக்கிட்டா போறான். இன்னைக்கெல்லாம் வேற மாடர்ன் யுகம். சும்மா வாயில இப்ப எத்தனை நாள் ஆச்சு அவங்க மோத போறோம்னு சொல்லி என்ன ஆச்சு சொல்லுங்க. ஆக இவருடைய நோக்கம் பாகிஸ்தானோடு சண்டையிடுவதல்ல.
அதிரடி நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கல்ல, இப்போ வானொலியை தடை பண்ணுறாங்க, யூடியூப்பை தடை பண்ணுறாங்க, ட்விட்டரை தடை பண்ணுறாங்க பாகிஸ்தான் உள்ளதை.
ஏங்க ஆகா, நீங்க இந்த நாட்டு பிரதமராக வர்றதுக்கு எல்லா தகுதியும் வந்துருச்சு உங்களுக்கு. நான் என்ன சொல்றேன், தாக்குதல்னா ஏன் தாக்குதல் நடத்தல ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்கிறேன்.
இதுவும் ஒரு தாக்குதல் தானே,
இல்ல, இது தாக்குதல் அல்ல, இது ஏமாற்றுதல். ஒண்ணுமே சொல்லாமலே தாக்கி ஒரு நாட்டையே ரெண்டாக பிரிவு பங்களாதேஷை உருவாக்கினாங்க இந்திரா காந்தி. அதை இதை ஒப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நீ பேசிக்கிட்டே இருக்க, எதையுமே செய்யறது இல்லை. அவர்கள் செய்தாலும் பேசவே இல்லை.
ஏன் தாக்க மாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க அவங்ககிட்ட தான் கேட்கணும். நீ எப்ப பார்த்தாலும் கங்கனா ராணாவத்துக்கு பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருந்தாக்க இந்திய நாட்டுடைய பாதுகாப்பு எப்படி இருக்கும்? கங்கனா ராணாவத்துக்கு எதுக்கு பாதுகாப்பு யாராவது கேட்டீங்களா நீங்க? இதெல்லாம் கேட்கணும். கங்கனா ராணாவத்துல இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்தில் 10 வருஷம் ஜெயிலில் இருந்த பெரிய தியாகியா? இசட் பிரிவு பாதுகாப்பு எது கொடுக்குற? இந்த மாதிரி வேண்டாத வேலைகளை செய்து கொண்டு மக்களை இதெல்லாம் சிந்திச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அற்ப செய்திகள் எல்லாம் அவருடைய மூளையில் திணித்து அவர்களை பதட்டத்தை உருவாக்கி ஒரு செயற்கையான ஒரு சூழ்நிலை உருவாக்க முயற்சிக்கிறாங்க. அது எல்லா காலத்திலும் ஈடுபட முடியாது. சிலரை சில காலம்தான் ஏமாற்றலாம், எப்போதும் எல்லாரும் ஏமாற்றி விட முடியாது. ஒரு காலகட்டத்துக்கு பின்னாலே இந்த மக்களுக்கு கோபம் வந்தால் அதனுடைய எதிரி விளைவு எப்படி இருக்குன்னா நான் ஹிட்லரையும் ராஜபக்சே, முசோலினி அவங்கெல்லாம் உங்களுக்கு சொன்னேன்.
இல்லை, மன்மோகன் சிங் மாதிரி மோடி இல்லை, 52 இன்ச்சு மார்பு கொண்டவர், உலக நாடுகளுக்கிடையே சமரசம் பேசக்கூடிய ஒரு வல்லமை பெருந்தியவர் தானே வலதுசாரிகள்லாம் சொல்கிறாங்க. அவர் நினைச்ச உக்ரைன் ரஷ்யா வாரையே நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணார்.
ஐயோ,
இந்தியா மீது ஒரு சின்ன அச்சுறுத்தல் வந்தால் கூட அவர் தாக்குதல்.
ஏங்க முயற்சி பண்ணாரே, தான் நடந்துச்சா சொல்லுங்க. மன்மோகன் சிங்கை இவர் ஒப்பிட்டு பேசுவதே நான் தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுடைய அறியாமை. இன்றைக்கு வாடுகின்ற இந்த உலகத்தில் இருக்கிற வல்லரசுகள் கூட அந்த நாட்டில் பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனை வரும்னா ஆலோசனை கேட்கிற இடத்துல முதன்மை இடத்துல இருக்கிற மன்மோகன் சிங்கும் தெருவில் சுத்திக்கிட்டு மேக்கப் போட்டு சுத்துறவரையும் இணைத்து பேசுவது வருத்தமாக இருக்கிறது. மன்மோகன் சிங்கோடு இணைத்து பேசுகின்ற அளவுக்கு இங்க யாரும் இல்லை.
அது இவர் நாட்டை பற்றி சிந்திக்கலாம். நான் திரும்பி திரும்பி சொல்றேனே, பாதுகாப்புன்னு வரும்போது ஒண்ணு வேணாம், ஒத்தை கங்கனா ராணாவத்துக்கு நீ கொடுக்கிற பாதுகாப்பாவது பகல்காமுக்கு கொடுத்திருந்தா இந்த விபரீதமே நடந்திருக்காதே.
இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை சரியில்லை, தொடர்ச்சியாக அண்டை நாடுகள் மீது எல்லாமே நமக்கு பகை இருக்குது. மாலத்தீவாகட்டும், பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா எல்லா நாடுகளுமே நம்ம இணக்கமாக இல்லாத ஒரு சூழல் இருக்குல்ல, இதெல்லாம் எப்படி பார்க்குறது?
இப்பதான் சரியான இடத்துக்கு வந்துறீங்க. கொஞ்சம் முன்னால முதல் கேள்வி என்ன கேட்டீங்க? உலகத்திலேயே பஞ்சாயத்து பண்ற உன்ன இடத்துல லோக குருவா இருக்கிறாரு மோடி. நீங்க இப்ப சொல்றீங்க அண்டை நாட்டில் இருக்கக்கூடிய யாருக்கிட்டையும் நல்ல உறவு இல்லைங்கிறீங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். இந்த ரெண்டுலையும் ஒண்ணு உண்மை இல்லாம உங்களையே மனம் அப்படியே தள்ளாடுகின்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி உங்களை பதற்றத்தில் உருவாக்கிறதே மோடி. அதான் ஹிட்லரிசம்.
இப்போ தமிழ்நாடு சிபிஎஸ்சி பள்ளிகளில் இந்த தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள அந்த 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பில் மார்க்கு கம்மியாக இருந்தால் ஃபெயில் ஆக்கணும் அப்படிங்கிற நடைமுறையை தமிழ்நாடு சிபிஎஸ்சி பள்ளிகள் வந்து பெற்றோர்களிடம் அந்த லெட்டர் வாங்குறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. அதற்கு கல்வி அமைச்சர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, அப்படிலாம் கொடுக்காதீங்க அப்படிங்கிறாரு. இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இப்போ தமிழ்நாடு அரசு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது 8ஆம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ் அப்படிங்கிற நடைமுறை தொடங்குறதுனால தான் அங்கே கல்வி விகிதம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கை உள்ளே வரும்பொழுது இது ஒட்டுமொத்தமாக சிதைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதில் என்னென்ன ஒன்று அடிப்படை விஷயம், ஒரு அரசாங்கம் இதை ஏற்றுக்கிறீங்களே அல்ல ஒவ்வொரு அப்பா அம்மாட்டையுமே கையெழுத்து கேட்கறது பைத்தியகாரத்தனமா இல்லையா?
அரசாங்கம் கேட்கல, சிபிஎஸ்சி பள்ளியில்.
சிபிஐ தான், சிபிஐ அரசாங்கத்துடைய கட்டுப்பாடுல தானே இருக்கு. என்ன பொழுதுபோக்கா அங்க இருக்கு, அதிகாரி உட்காந்துருக்காங்க, அது கல்வித்துறையில. இந்த மாதிரி தான் நாங்கள் சட்டம் கொண்டு வர போறோம்னு நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா இதே நீடிக்கட்டும்னு சொல்லுங்க. இதை மாத்தலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டா லட்சக்கணக்கான பெற்றோர் இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரே மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா இல்லை வேணான்னு சொல்லுவாங்களா? இந்த பக்கமா அந்த பக்கம் ரெண்டு தானே இருக்கும். ஆகவே இவருடைய அணுகுமுறையே நான் மீண்டும் சொல்லுகிறேன், மக்கள் மத்தியில் பதட்டத்தை உருவாக்குவதற்கு இது கூட ஒரு வழிமுறை. இது தேவையில்லாத மக்களை அனாவசியமாக குழப்புகின்ற ஒரு அணுகுமுறை. வழக்கம் போல செய்கிறதைத்தான் மத்திய அரசு வெவ்வேறு துறைகள் மூலமாக செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கல்வித்துறை மூலமாக அதை செய்யுது. இதையும் அவர்கள் நிறுத்திக் கொள்வதுதான் நாட்டுக்கு நல்லது.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பலை இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் 10 மாதங்களில் தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் பாஜக இது போன்ற நடவடிக்கை ஈடுபடும் போது மீண்டும் எதிர்ப்பு தானே அவர்களுக்கு, ஏன் அதை பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
நான் முதல்ல சொன்னதாங்க, பதட்டத்தை உருவாக்குவது ஒன்றுதான் அவருடைய நோக்கம். அதை தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பதட்டத்தை உருவாக்குவாங்க. அதுல இதுவும் ஒரு வகை. நான் முன்னாலே சொன்னதை போல இன்றைக்கு இருக்கிற இந்த கூட்டணி தான் என்றால் கடந்த தேர்தலும் இதே கூட்டணி தான் இருந்தது. அப்போது ஏற்பட்ட அதே முடிவு தான் இப்போது ஏற்படும். அந்த கூட்டணியில் மாறுதல் எந்த காலத்துல எது எங்க வேணாலும் போகலாம். ஆனா பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
நன்றிங்க, நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.